Hi friends, Viji vivi vlogs சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து வேக வேகமாக எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, என்னோடய ஸ்டவ் தாங்க ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால் வந்து ஒரு தாத்தா இங்கே நல்லா பண்ணி தருவாங்கன்னு சொன்னாங்க. அவரை தேடி கண்டுபிடிச்சி அவர் வீட்டில் வந்து ரிப்பேருக்கு கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் வெளியே போயிட்டோங்க. இது பட்டாபிராமில் மசூதி ஸ்ட்ரீட்டுன்னுங்க. ஜென்ரலி வந்து இங்கே ஈவினிங்லலாம் எல்லா கடையுமே திறந்துருப்பாங்க. ஃபெஸ்டிவல் டைம்லலாம் நல்லா எல்லா கடையுமே இருக்கும். இங்கே நிறைய சிறு தொழில் வியாபாரிகள் நிறைய பேர் இருக்காங்கங்க. லைக் இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா செப்பல், கம்பல், வாட்ச் ரிப்பேர் பண்ணுற கடை, ஃபேன்சி ஸ்டோர்ஸு, நிறைய ட்ரெஸ் கடை, நிறைய செப்பல் கடை, நிறைய பேக் கடை, அந்த ட்ரெஸ்ஸுங்களை வந்து தைக்க கொடுக்கறதுக்கான டைலரிங் கடை, இது எல்லாமே இங்கே இருக்குங்க. இந்த க இது வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு மார்க்கெட்டு தாங்க. இது மினி மார்க்கெட்டு தான். இது ஃபுல்லாகவே வந்து கமர்ஷியலாக நிறைய சிறு தொழில் வியாபாரிகள் எல்லாருமே இருக்காங்க. நைட்டிலேருந்து எல்லா பொருட்களும் இங்கே கிடைக்கும். இது வந்து மசூதி தெரு அப்படின்ட்டு இங்கே வந்து மோஸ்ட்டாக வந்து எல்லாமே இந்த கடைகளில் இருக்கவங்க எல்லாருமே வந்து முஸ்லீம் தான். இதே ஸ்ட்ரீட்லேயே ஒரு மசூதி இருக்குது. இவங்க வந்து அந்த மசூதி பக்கத்தில் தான் அவங்க வியாபாரம் பண்ணுவாங்க இல்லைங்களா, முஸ்லீம்ஸ் ஜென்ரலி வியாபாரம் பண்ணுறவங்களாம். அதனால வந்து இங்கே இந்த தெரு சுற்றியே வந்து இந்த தெரு லாங்லேயே ஃபுல்லாகவே கடை தாங்க. நிறைய பேர் வந்து கடை வச்சுருக்காங்க. இந்த மார்க்கெட்டில் வந்து பேக்ஸு, நிறைய இந்த மாதிரி ஐட்டம்ஸு எல்லாமே குழந்தைங்களுக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது எல்லாமே இருக்கும். சரி, நான் என் பொண்ணுக்கு வந்து சம்மர் சீசன்னால ஒரு கேப் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எல்லாமே சீப்பாக தாங்க இருக்கும். நம்ம லோக்கல் வியாபாரிகளுக்கு நம்ம வந்து வாங்கணும். அந்த மாதிரி எல்லாம் மால்லெல்லாம் போய் வாங்கவே கூடாதுங்க. என்ன கேட்டால் இவங்களெல்லாம் நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணி இவங்களெல்லாம் வாழ வைக்கணுங்க. ஏன்னா கார்ப்பரேட் நிறுவனங்கள் வளரும்போது இவங்கெல்லாம் நலிவடைஞ்சு போகிறாங்க. நம்ம இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி வியாபாரிகளுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணோங்க. ஐம்பது ரூபா தான் ஒரு cap, use and throw cap தாங்க. இந்த கேப் வந்து எவ்வளோ நாள் வருதோ யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம வச்சுருக்க மெயின்டைன் பொறுத்து தான். ரொம்ப ஆவரேஜான குவாலிட்டி தான். வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன். இது வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோரு. அவங்க என்னோடய ஃப்ரெண்டு வந்து அவங்களே என் கூட வந்திருந்தாங்க, கோகிலா. அவங்க ஏதோ வாங்கணும் சம்திங், ஏதோ பொட்டு பாக்கெட்டு ஏதோ வாங்கணும்னு வந்தாங்க. நான் அப்படியே இந்த கடையெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. அப்புறமே திரும்பியும் அவர் ரிப்பேர் பண்ணிட்டாரா அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்தோம். ரெண்டு கேஸ் ஸ்டவ் கொடுத்துருந்தோம். ஆல்ரெடி வந்து ஒரு ஸ்டவ் கொடுத்துருந்தேன். வீட்டுக்கு போயிட்டு என்னோடய ஃப்ரெண்டோட ஸ்டவ்வும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டோங்க. ரெண்டுத்தையுமே அவர் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக உட்காந்து இன்ச்சு பை இன்ச்சு க்ளீன் பண்ணி கொடு க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டாருங்க. எந்தில் வந்து ஒரே ஒரு ஸ்டவ், ஒரு அடுப்பில் வந்து பர்னர் ஃபுல்லி கானு. அதனால் அதுக்காக ஒரு புது பர்னர் போட்டு ஹோஸ் கொஞ்சம் வந்து பிரேக்கிங்காக இருந்தது, அதனால் ஹோஸையும் மாற்றிட்டேன்.
இது வந்து புதுசாக இப்போ ரிப்பேர் பண்ணது. புதுசாக ஒரு பர்னரையும் மாற்றிட்டேன். இவர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் அந்த சுற்றிலாம் எரிய விடக்கூடாது, அது சீக்கிரமாக கம்ப்ளைண்ட் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்கன்னாரு. இது விடியம் கேஸ் கம்பெனி, Stove company. அதனால் வந்து இது நல்லா இருக்குது. ஆறாயிரரூபா மதிப்பு, முந்நூறுரூபா தாங்க இதுக்கு ரிப்பேர் பண்ணுறதுக்கு அவர் வாங்கினாரு. அவர் இந்த வயசான காலத்துலேயும் அவ்வளோ அழகாக வேலை செய்கிறாருங்க அவர். அவ்வளோதாங்க, ரிப்பேர் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்ப போயிட்டோங்க. வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு என்னோடய ரொட்டீன் ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதாங்க இந்த மினி விலாகு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வரும். பாய்.